Hello friends, welcome to A K family lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Women's Day Celebration தாங்க பார்க்க போகிறோம். விமன்ஸ் டே செலிப்ரேஷனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிக்கிறீங்களா? உமன்ஸ் டே முடிஞ்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ போய் செலிப்ரேஷனான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ்லாம் கேட்ச் பண்ணிவிட்டு இது எங்கே நடந்தது பார்த்தீங்கன்னா, நாமக்கல் ஆயிர வைசிய மண்டபத்தில் தாங்க நடந்தது. அப்படியே சீஃப் கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஃப்ளார் கொடுத்து welcome பண்ணி இன்வைட் பண்ணிட்டாங்க. நம்ம விமன்ஸ்க்காக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் செலிப்ரேட் பண்ணாலும் பண்ணிகிட்டே இருக்கலாங்க. ஏன்னா அவ்வளோட வில் பவரோட இருப்பாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸுக்கான கேம்ஸு, அப்புறம் லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு, விமன்ஸ் டேனால உமன்ஸ் டே மட்டும் செலிப்ரேட் பண்ணலைங்க, எல்லாரும் சேர்ந்து தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். கிட்ஸுக்கு, ஜென்ஸுக்கு, லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பரான கேம்ஸ்லாம் இருக்குது. இந்த வீடியோ ரொம்ப போர் அடிக்காமல் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க Women's Day Celebration எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு அப்புறம் பெண்களை பற்றி நாலு பெருமையான வரிகள், ஒரு ஃபிலிம் சாங் தாங்க. அதை என்ன பாடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஷார்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் கிட்ஸ் எல்லாம் பா கூப்பிட்டு ஒரு செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்கலாமே, ஏன்னா ஆஃப்டர்நூன் டைம்னால கொஞ்சம் ஸ்லீப்பிங் டைம், எல்லோரும் கொஞ்சம் மூட் அவுட்டாக இருந்தாங்க. அதனால் கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துட்டு ட்ரெயின் மாதிரி போகலாமா அப்படின்னு கேட்டோன்னே எல்லோரும் ரொம்ப ஜாலி ஆகிட்டாங்க. ட்ரெயின் எப்படி சவுண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டெல்லாம் போட்டுட்டு ட்ரெயினில் என்னென்ன சேல்ஸ் ஆகுமோ அதே மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு போனாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தது. நாங்களும் கிட்ஸோட மிங்கிள் ஆகிட்டோம்னா பாருங்களேன். இந்த ட்ரெயின் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ட்ரெயின் எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பால் பாசிங் கேமுங்க. அந்த பால் பாசிங் எப்படி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ட்ரையல் ஒன்று பார்த்தாங்க. நம்ம பேக் சைட் திரும்பி பார்க்காம பாலை மட்டும் பாஸ் பண்ணிகிட்டே வரணும். கடைசியாக இருக்கவங்க அந்த பாலோட வந்து ஃப்ரண்ட்டில் ஒரே ஒரு சேரு தான் இருக்கும். அந்த சேரில் பாலோடு வந்து யார் உட்காராங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டோங்க. அதில் உட்காந்தவங்கள வின் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுட்டோம். அந்த வின் பண்ணவங்க எல்லாத்தையும் நம்ம நிறையா பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அதில் நம்ம யார் சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கேம் வச்சு எல்லோரும் வாட்டர் பாட்டில் கொண்டு வந்திருக்கீங்களா, அந்த வாட்டர் பாட்டிலாம் எடுத்துகிட்டு வாங்க. வாட்டர் பாட்டிலாம் சர்க்கிளாக வச்சுட்டு அதை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம மியூசிக் ஸ்டாப் ஆனோடனே அவங்க அவங்க வாட்டர் பாட்டில்கிட்ட யாரும் நிற்கக்கூடாது, அப்படி நின்னிங்கன்னா அவங்க அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விளையாண்டு அதில் வின்னரை செலக்ட் பண்ணிட்டோம். அடுத்த கேம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுங்க. ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஒரு பார்ட்னரை நம்ம கண்ணை கட்டி நடுவில் நிற்க வச்சுருவோம். அவங்கள சுற்றி வந்துகிட்டே இருப்பாங்க கிட்ஸு. ஃபோனில் பார்த்திங்கன்னா நம்ம கேமராவை ஆன் பண்ணி கொடுத்துருவோங்க. அவங்க டக்கு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் யாராவது ஒரு ஷர்ட் கலரோ இல்லை அவங்க ஃபேஸோ இல்லை அவங்க ஷூவோ சம்திங் ஏதாவது ஒரு பிக்சராவது அந்த ஃபோனில் இருந்ததுன்னா அவங்க அவுட்டு. இதில் எல்லாத்தையும் சீக்கிரம் டக்குன்னு அவுட் பண்ணிடலாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் எப்பயாவது விளையாடணும் அப்படின்னா இந்த கேம் விளையாண்டு பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கிட்ஸு நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. தோற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே சின்னதாக ஒரு பவுச் ஒன்று கொடுத்தோங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அப்செட் ஆகி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு பவுச் ஒன்று கொடுத்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா லேடிஸ் எல்லாம் கேமுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன கேமுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா?
லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேமுக்கு ரெடியாக இருக்காங்க. ரெடி ஜூட் அப்படின்னா ஓடுற அளவுக்கு ரெடியாக இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குங்க. என்ன கேமுன்னு பார்த்தீங்கன்னா fire in the mountain run run run, இல்லை fire in the mountain dance டான்ஸ்னால் dance பண்ணிகிட்டே போகணும். இது தமிழில் பார்த்தீங்கன்னா கை கோர்த்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மியூசிக் ஆன் பண்ணோன்னே எல்லோரும் ரவுண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மியூசிக் ஸ்டாப் பண்ணோடனே சீஃப் கெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு நாலு அப்படின்னா நாலு பேர் கை கோத்துக்கணும். யாரும் சிங்கிளாக கை கோக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கும்போது அவங்க தாங்க அவுட்டு. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்குள்ள ஒரு பாண்டிங் உருவாகுதுங்க. எப்போயாவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் பார்ப்போம், ஹாய் பாய் சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு கேம் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்குள்ள ஒரு பாண்டிங் உருவாகுது. ரொம்ப சூப்பரான விஷயம். எவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபேஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு சிரிப்போடு விளையாண்டுருக்காங்க. எவ்வளோ ஒரு வீட்டில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருப்பாங்க. இது ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான கேமாக இருக்குது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஹாட்டின் சிம்பிள் கொடுக்க மறந்துடாதீங்க. சின்னதாக போர் அடிக்கிற மாதிரி இருக்கா? சரி நம்ம ஜென்ஸ்ட்டு போய் லேடிஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டோங்க. அவங்கவுங்க தோணுறத சொன்னாங்க. அப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மொக்க ஜோக்லாம் கேட்டு அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய் இதெல்லாம் கொடுத்து நல்லா அவங்கள என்கரேஜ் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப ஜாலியாக போச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கான கேம் தாங்க ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
முன்னாடி உட்காந்தா கேள்வி கேட்பீங்களா, பின்னாடி வந்து உட்காந்துருவீங்க?
ஸ்கூல்லயே பின்னாடி தான் உட்காந்துருக்கிறீங்க, என்னைக்காவது முன்னாடி உட்கார மாட்டீங்களா?
இல்ல, பெண்களை பத்தி பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாங்க. இப்போ வந்து பெண்கள்லாம் இப்போ எல்லாம் இன்னைக்கு பெண்கள் திருவிழா கொண்டாடிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. ஸோ அதனால நான் இந்த நேரத்தில் இந்த சொல்ல நான் எதுவும் விரும்பல. சொல்வார்கள். அதுபோல இந்த பெண்கள் இல்லாமல் இந்த உலகம் அமையாது. பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். இன்னும் நிறைய சொல்லலாம். நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல.
ஆண்களால் இயங்க முடியும் என்பது அனைவருக்குமே தெரிந்தது. பெண்கள் இருந்தால் மட்டும்தான் ஆண்களால் முழுமையாக இயங்க முடியும், செயல்பட முடியும். அவர் கொண்டாட முடியும். உங்களை போல வாழ்த்துக்கள்.
அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ஸுக்கான கேம் தாங்க. ஒன் டூ த்ரீ ஃபோருன்னு போட்டு அதுலேயே அவங்கள சர்க்கிள் பண்ணிட்டு விட்டுட்டு லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு கிட்ஸை ஒன்று கூப்பிட்டு ஏதோ ஒரு நம்பர் சொல்லிடா ஒன் டூ ஃபோர்க்குள்ளே அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து இந்த பக்கம் டேர்ன் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு ஒரு நம்பர் ஒன்று சொல்கிறாங்க. அந்த நம்பரில் இருக்கவங்கெல்லாம் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம் ரொம்ப சூப்பராக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜென்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக விளையாண்டாங்கன்னா பாருங்களேன், அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஜென்ஸுக்கு அடுத்த கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஷர்ட் பேக்கெட்டில் பேண்ட் பேக்கெட்டில் என்னென்ன வச்சுருக்கீங்க அதெல்லாம் எடுத்து கவுண்ட் பண்ணுங்கள். யார் அதிகம் வச்சுருக்காங்களோ, ஐ மீன் எவ்வளோ கவுண்டிங் அதிகமாக வருதோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து அவங்க பேக்கெட்ஸில் இருக்கிறது எல்லாமே எடுத்து கவுண்ட் பண்ணாங்க. பர்ஸு, அப்புறம் பர்ஸ்குள்ளே இருக்கிறது, அப்புறம் என்ன சொல்கிறது சீப்பு, இந்த மாதிரி சம்திங் what ever எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிவிட்டு யார் வந்து ஹையஸ்ட்டில் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கேம் ஒன்று ஒரு ஜாலியாக போச்சுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹாட் இன் சம்பிள் கொடுக்க மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணவா மறந்துடாதீங்க. எப்படியும் ஓவரால் பேக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் கவுண்ட் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு கேக் கட்டிங் போச்சுங்க. அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருக்கவங்க ஒருத்தவங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு சரி அவங்களே கூப்பிட்டு கேக் கட்டிங் பண்ணலான்னு சொல்லிட்டு கிட்ஸ் எல்லாம் அப்படியே ரொம்ப சுற்றி நின்றுட்டு ரொம்ப ஆர்வமாக எப்போ கேக் கட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தது கேக் கட்டிங் முடிச்சுட்டு கேக் சாப்பிட்டு ஒரு டீ காஃபி ஒரு பிரேக் எடுத்துகிட்டு அடுத்தது சின்னதாக ஒரு ஸ்பீச் ஒன்று இருக்குது. அப்புறம் வின்னர்ஸ்க்கெல்லாம் கிஃப்ட் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக ஒரு பர்த்டே சாங் ஒன்று கேட்டுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? கேட்டுட்டு சாங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகான உணவு வேண்டும், நினைவு வாழ வேண்டும். இனிய பிறந்த வாழ்த்துகள். வாழ்க வளமுடன் சரவணன் சார்.
பர்த்டே சாங் எப்படி இருந்தது? சூப்பராக இருந்ததுங்களா? பிடிச்சிருந்தா ஹார்ட் அண்ட் சிம்பிள் கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோங்க. அடுத்தது பார்ட் டூவில் பார்ப்போம். ஏன்னா ஒரே கண்டினியூவாக பார்த்தா உங்களுக்கு பார்க்கறதுக்கு போர் அடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங் this video. Have a nice day. Bye.